என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல அற்புதமான காரியங்கள் உங்கள் வாழ்வில் நிகழப்போகிறது. யெசபேலின் தேவனாகிய நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக அற்புதமான காரியங்கள் நடக்கப் போகிறது. உன்னோடு கூடவே நான் இருக்கிறேன். என்னுடைய செய்கையை நீங்கள் காணப்போகிறீர்கள். அற்புதமான ஆச்சரியமான காரியம் நடக்கப் போகிறது.
எப்படி நீங்கும் என்று திகைத்துக் கொண்டு இருக்கிறீர்களா? எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நான் உங்களுக்கு செய்யப்போகும் கிருபை உங்களுக்கே ஆச்சரியமானதாக இருக்கும். நான் உங்களுக்கு இப்போதே அற்புதமான காரியத்தை நடத்தப் போகிறேன். பல்வேறு பிரச்சனைகளினால் கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற உங்களுக்கு நான் நான் செய்யப்போகிற காரியங்கள் அனைத்தும் உன் எதிரிகள் பயப்படுவானவாக இருக்கும். நான் உங்களை பரிபூரணமாக ஆசீர்வதிப்பேன். என் அனுக்கிரகம் பரிபூரணமாக என் கிருபை உங்களுக்கு வந்து சேரும். அற்புதமான அதிசயமான காரியத்தை நான் உனக்கு செய்யும் போது உங்கள் உறவினர்கள் பிற ஜாதிகள் உங்களை ஏளனமாய் பேசியவர்கள் பயந்து நடுங்குவார்கள். இனி உங்களுக்கு எந்த பயமும் இல்லை. உங்கள் தொழிலில் போட்டியாக எதிரியாக உங்களை நினைத்தவர்கள் முன் உங்களை பெரிய ஜாதி ஆக்கி அவர்கள் உங்களைப் பார்த்து வியக்கிற அளவுக்கு நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். நீங்கள் கடன் வாங்கியவர்கள் முன் வெட்கி தலைகுனிந்து இருக்கிறீர்களா? உங்களை ஏளனமாக பேசியவர்கள் முன் உங்களை பிற ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பவர் ஆகஸ்ட் மாற்றுவேன். உங்களை ஒருபோதும் வெட்கி தலைகுனிய விடமாட்டேன். எங்கே என் பெயரால் இரண்டு மூன்று பேர் கூடி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் முன் நான் வருவேன். இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவேன். உங்களுக்கு தொழிலில் குடும்பத்தில் தீவினை பில்லி சூனியம் செய்து உங்களை சரித்துவிட வேண்டும் என்று திட்டம் போட்டவர்கள் முன் அவர்கள் எதிர்பாராத அளவிற்கு நான் உங்களை பழகிப் பெருக பண்ணுவேன். உங்களுக்கு தீவினை செய்தவர் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவுக்கு நான் உங்களை உயர்த்துவேன். நீங்கள் என்னை மகிமை செய்ய செய்ய உங்களை நான் வானத்தைப் போல் உயர்வாக உயர்த்துவேன். உங்கள் வாழ்வில் வெற்றி மாலை வரும். என் சன்னதியில் நீங்கள் குதூகலமாக வருவீர்கள். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்பதற்கு ஏற்ப நீங்கள் கேட்டவை அனைத்தும் கொடுக்கப்பட்டது. நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். மலைபோல் வந்த பிரச்சனைகளை நான் பனி போல் மாற்றித் தருவேன் என்று சொன்னேன். அதேபோல இன்றே உங்களுக்கு தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் துன்பங்கள் வந்தாலும் அதை நான் பனி போல் மாற்றித் தருவேன். என்னுடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பங்களில் நிரந்தரமாக இருக்கும். சோர்ந்து போகாதே, மகிழ்ச்சியாயிரு. உங்கள் வாழ்வில் வெளிச்சமும் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கட்டும்.
பில்லி சூனியங்களும் சாபங்களும் உங்கள் வாழ்வில் பலிக்காமல் நான் செய்வேன். நீங்கள் என்னோடு சன்னிதானத்தில் மண்டியிட்டு ஜெபம் செய்யும் போது உங்களை உங்கள் தேவன் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விடுதலை தருவேன். நீங்கள் உங்கள் இருதயமும் கைகளும் பலப்படவும். என் மகனே, மகளே, துன்மார்க்கனுடைய வீட்டிலும் பாவிகளுடைய வீட்டிலும் நான் இருந்து அவர்களையும் ஆசீர்வதிப்பேன்.
உங்களுக்கு இருக்கிற சாபத்தையும் பில்லி சூனியத்தையும் நீக்கி நான் கல்வாரியில் இரத்தம் சிந்தின அந்த இரத்தத்தால் உங்கள் பாவங்களை கழுவுவேன்.
நீங்கள் இனி எந்த துக்கமும் இல்லாமல் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்கள்.